Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எப்படி வீட்டில் வழிபடுறது, கோவிலில் எப்படி வழிபடுவாங்க, அதோட தாற்பயம் என்ன, எத்தனை விளக்கு வீட்டில் ஏற்றலாம், எண்ணெயிலேருந்து ஏற்றணும், எத்தனை நாள் ஏற்றணும், ஸோ இப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்றுற பழக்கம் சில பேருக்கு விளக்கேற்ற பழக்கம் இருக்கும். அப்படி ஏற்றாதவங்க இந்த 3 நாள் மட்டும் ஏற்றணும் அப்படின்னா அந்த முழு மாதமும் ஏற்றின பலனை நம்மளால் பெற முடியும். ஸோ எப்படி ஏற்றுறது, எந்தெந்த இடத்துல ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி, எத்தனை விளக்கு ஏற்றுறது, எத்தனை நாள் எண்ணெயிலேருந்து ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை தீப திருநாளை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகைனாலே உங்களுக்கு திருக்கார்த்திகை தீபம்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வர வேண்டிய ஒரே கோவில் வந்து திருவண்ணாமலையில் உள்ள நமக்கு அந்த திருவண்ணாமலை உள்ள மகாதீபம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி அதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம். அதாவது அக்னியோட ரூபமாக போற்றப்படக்கூடிய சிவனையும் அதே நேரத்தில் அக்னியிலிருந்து உதித்து எழுந்து வந்த ஆறுமுக பெருமானையும் காக்கும் கடவுளான விஷ்ணுவையும் அந்த கார்த்திகை மாதம் மிகவும் இந்த 3 தெய்வங்களுக்கும் மிக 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 உகந்த மாதம். ஸோ இந்த மாதங்கள்ல வந்து இந்த மாதத்துல வந்து நம்ம இந்த 3 தெய்வங்களையும் இந்த கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லா விதமான சௌகரியங்களும் நமக்கு கிடைச்சி நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். இப்ப கார்த்திகைனாலே நம்ம விளக்கேத்துறது தான் சொல்றோம். ஸோ இந்த விளக்கேத்துறதுக்கு சிவஸ்தலங்கள் சிவனுக்காக ஏத்துறோம் அப்படின்னா சிவஸ்தலங்கள் எத்தனையோ ஸ்தலங்கள் இருக்கும்போது நம்ம திருவண்ணாமலையில மட்டும் ஏன் அன்னைக்கு மகாதீபம் ஏத்துறோம் அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஐம்பூதங்கள்ல வந்து அக்னியோட ஸ்தலமா போற்றப்படக்கூடிய தலம் எது அப்படின்னா திருவண்ணாமலையில உள்ள அந்த அண்ணாமலேஸ்வரர் கோவில் தான். அந்த திருவண்ணாமலையில தான் இந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னா அக்னி ஸ்தலம்ங்கிறதுனால தான் அந்த சிவன் கோயில நம்ம மகாதீபம் ஏற்றுறோம். ஸோ எப்படி ஏற்றுறாங்க, யார் அந்த எப்படி ஏத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கலாம். செம்பு இரும்புல செய்யப்பட்ட ஒரு கொப்பரையில அதை கொண்டு போய் எந்த குலத்தை சேர்ந்தவங்க அந்த மலை மேல கொண்டு சேர்ப்பாங்க அப்படின்னா அந்த விளக்கை அதுல தான் ஏத்துவாங்க. பர்வதராஜ குலத்தை சேர்ந்த மீனவர்கள் தான் அந்த செம்பாலையும் இரும்பாலையும் செய்யப்பட்ட அந்த கொப்பரையை கொண்டு போய் அந்த மலை உச்சியில கொண்டு போய் வைப்பாங்க. இவங்களை வந்து இன்னொரு பேர் என்னன்னா செம்படவர்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனினுடைய படையை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இன்னொரு சாஸ்திர பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா மீனவர்கள்னாலே இப்ப நட்சத்திரங்கள் வந்து எதை குறிக்கும், மீன்களை தான் குறிக்கும். நம்ம 27 நட்சத்திரங்கள் நமக்கு இருக்கு. அந்த 27 நட்சத்திரங்கள் மீனை தான் குறிக்கும். ஸோ அந்த 27 நட்சத்திரங்களை நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதாகவும் நம்ம அந்த மீனவர்களை வந்து அந்த விளக்கை கொண்டு போய் கார்த்திகை அன்னைக்கு ஏற்றுறது நட்சத்திரங்களுக்காக தான் ஏற்றுறோம். ஸோ அந்த மீனவர்கள் அந்த சாஸ்திரமாகவும் நம்ம சொல்லலாம். இப்போ எப்படி விளக்கு ஏற்றுவாங்க அப்படின்னா, அந்த கொப்பரையை கொண்டு போய் அந்த பர்வதராஜ குலத்தினர் கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் அதில் 3000 கிலோகிராம் உள்ள நெய் அதில் ஊற்றுவாங்க. இப்போ நெய் வந்து பசும் நெய் வந்து விளக்கேற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த பசும் நெய்யை வந்து 3000 கிலோ நெய் வந்து கொள்ளக்கூடிய அந்த கொப்பரையில ஊற்றி அதில் 1000 மீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு காடா துணியில அந்த திரியா வந்து காடா துணியை யூஸ் பண்ணி அன்னைக்கு விளக்கு ஏற்றுவாங்க. எப்போ விளக்கு ஏற்றுவாங்க அப்படின்னா, அர்த்தநாரீஸ்வரர் வந்து கீழே திருவண்ணாமலை ஸ்தலத்துல இருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து அந்த வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் ஸ்தலத்தை விட்டு வெளியே வருவார் அர்த்தநாரீஸ்வரர். அதாவது சிவன் வந்து தன்னுடைய உடலை சரி பாதியை பார்வதிக்கு கொடுத்ததுதான் அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து வர 3 நிமிஷத்துல வந்த உடனே நமக்கு அந்த மகாதீபத்தை ஏற்றுவாங்க. எப்ப வருவாங்க அப்படின்னா 5:30 to 6க்குள்ள, அது ஒவ்வொரு வருடமும் டைம் வந்து மாறும். 6 மணிக்குள்ள வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல வந்து விளக்கேற்றலாம். கோவில்லையும் அதே மாதிரி மகாதீபத்தையும் அன்னைக்கு ஏத்திடுவாங்க. இந்த திருக்கார்த்திகை தினம் என்னைக்கு வருது அப்படின்னா வரும் வெள்ளிக்கிழமை, அதாவது 19/11/2021 நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வந்து திருக்கார்த்திகை தினம் வருது. அன்னைக்கு நம்ம இந்த விளக்கை ஏற்றணும். ஸோ இப்போ வீடுகளில் எப்படி இந்த விளக்கை கார்த்திகை விளக்கை நம்ம ஏற்றணுங்கிறத பற்றி பார்க்கலாம். கார்த்திகை விளக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஒரு மாதம் ஃபுல்லும் ஏற்றுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் கார்த்திகை விளக்கு வந்து நம்ம வந்து சில வீடுகளில் வந்து 3 நாள் ஏற்றுற பழக்கம் இருக்கும், ஒரு நாள் ஏற்றுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் 3 நாள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நம்ம முதல் நாள் வந்து, அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள், அதாவது 18/11/2021 அன்று வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். இது திருவண்ணாமலையிலையும் கார்த்திகையில வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் முதல் நாள் ஏற்ற மாட்டாங்க. காலையில அந்த 19/11/2021 அன்னைக்கு காலையில 6 மணிக்கு நமக்கு பரணி தீபம் ஏற்றுவாங்க. நம்ம வீடுகளில் ஏற்றுறது எப்படி ஏற்றுறோம் அப்படின்னா 18/11/2021 வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா, வாசல் அன்னைக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வாசல் தெளித்து கோலம் போட்டு சாயங்கால நேரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். ஸோ எப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வாசல் முன் வாசல்ல விளக்கு ஏற்றிடணும், 2 விளக்கு ஏற்றிடணும். அப்புறம் உள்ள வீட்டுக்குள்ள வந்து பூஜை அறையில எப்பயும் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிடணும். 5 அகல் விளக்கு. 5 அகல் விளக்கு எதை குறிக்கும் அப்படின்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த 5 விளக்கு ஏற்றலாம். அதாவது வாசல்ல 2 விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் வட்ட வடிவமாவோ அல்லது வரிசையாவோ கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ இந்த 3 திசைகள்ல நம்ம ஏத்தலாம். இல்லை அப்படி ஏத்தலை அப்படின்னா நான் வந்து வட்டமா வந்து விளக்கை வந்து இப்படி ஒரு வட்டமா வச்சு எல்லா திசையிலையும் விளக்கு எரியிற மாதிரியும் ஏத்தலாம். இப்போ 8 விளக்கு கணக்கு வருது நமக்கு. ஸோ இன்னொரு விளக்கு வந்து நம்ம அடுப்படியிலையோ அல்லது வந்து நமக்கு துளசி மாடம் இருந்துச்சுன்னா துளசி மாடத்துலையோ ஏற்றிக்கலாம். 9 விளக்கு கணக்கு ஒத்தப்படையில். ஸோ இதுதான் முதல் நாள் ஏற்ற வேண்டிய பரணி தீபம் விளக்கு. இப்படி தான் ஏற்றணும்.
ஸோ இது வந்து பரணி தீபத்தன்னைக்கு நம்ம ஏற்றியாச்சு. மறுநாள் திருக்கார்த்திகை அன்னைக்கு 19/11/2021 அன்னைக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா 27 விளக்கு ஏற்றணும் நம்ம. ஸோ அதாவது 27 நட்சத்திரங்கள், அந்த 27 நட்சத்திரங்களுக்காக நம்ம 27 விளக்கு ஏற்றணும். ஸோ எங்கெங்க ஏற்றணும் அடுத்து அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வாசல்ல முதல் 2 விளக்கு எப்பயும் போல வாசல்ல குத்து விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்தால் குத்து விளக்கு ஏற்றி அதை சுற்றி ஒரு 6 விளக்கு நம்ம வாசல்ல ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அதை வந்து கணக்கு வந்து இப்போ குத்து விளக்கோட சேர்த்து நமக்கு 6 விளக்குனா 7 விளக்காச்சு. அப்புறம் ஒவ்வொரு அறைகள்லையும் வீட்டில் உள்ள தலைவாசல்ல முதல் 2 விளக்கு ஏற்றிடணும். அப்புறம் வீட்டில் உள்ள அறைகள் எத்தனை அறைகள் இருக்கோ அத்தனை அறைகளில் ஒவ்வொன்று கண்டிப்பாக அனைத்து அறைகள்லையும் பூஜை அறை, படுக்கை அறை, கிச்சன், உங்களுக்கு எத்தனை சமையல் அறை, எத்தனை அறை இருந்தாலும் சரி, பின்வாசல் இருந்தாலும் பின்வாசலையும் கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்றணும். மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடியிலேயே 2 விளக்கு ஏற்றலாம். அப்புறம் துளசி மாடத்தில் ஏற்றுறதுனா நம்ம துளசி மாடம் இருக்கிற வீடுகளில் துளசி மாடத்தில் ஏற்றலாம். ஸோ மொத்தமாக வந்து நமக்கு 27 விளக்கு இருக்கணும். ஸோ இது என்ன, இந்த விளக்கில் வந்து முக்கியமாக என்ன அப்படின்னா இன்னொரு விளக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று ஏற்றணும். மாவிளக்கில் பூஜை அறையில் மாவிளக்கு ஏற்றி அதை நெய் வச்சு நம்ம மாவிளக்கு பண்ணி அதில் நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப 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 விசேஷம். அதையும் ஒரு விளக்காக கணக்கு ஏற்றிக்கலாம். ஸோ மொத்தமாக எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு 27 விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அவ்வளோ விசேஷம். அது கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. அப்புறம் என்ன விளக்கு ஏற்றணும் அப்படின்னா பசும் நெய்யில் ஏற்றினா ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு பசும் நெய்யில் ஏற்றலாம். முடியாத பட்சத்திற்கு ஒரு விளக்கு மட்டுமாவது நம்ம பசும் நெய்யில் ஏற்றிட்டு மீதி உள்ள விளக்கு நல்லெண்ணெயில் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும் நமக்கு. அன்னைக்கு நெய்வேத்தியமாக சுவாமிக்கு என்ன படைக்கணும் அப்படின்னா கார்த்திகை பொரி வாங்கி அதை லைட்டாக வறுத்துட்டு அதில் வெள்ளைப்பாகு கலந்து வெள்ளைப்பாகு எடுத்து கொஞ்சம் ஊற்றி தேங்காய் சில் கலந்து நம்ம அதை வந்து நெய்வேத்தியமாக சுவாமிக்கு பொரி உருண்டை மாதிரியும் பிடிச்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா அதே தான் நம்ம அந்த உதிரி உதிரியாகவும் நம்ம செஞ்சு நெய்வேத்தியமாக அன்னைக்கு சுவாமிக்கு படைக்கலாம். இப்போ விளக்கு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா தரையில் நம்ம வைக்கக்கூடாது. இல்லை கிண்ணம் தரையில் வந்து ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைக்கலாம். எவர் சில்வர் தட்டு கண்டிப்பாக வைக்கக்கூடாது, பித்தாள தட்டு தான் வைக்கணும். முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க வெற்றிலை அல்லது வாழை இலை, வாழை இலையும் சிறப்பு தான். சின்ன சின்ன துண்டாக அந்த விளக்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி வாழை இலையை கட் பண்ணி வச்சுட்டு, இல்லைன்னா ஒவ்வொரு வெத்தலை கூட நம்ம வைக்கலாம். ஒரு விளக்கு கடியில் ஒரு வெத்தலைங்கிற வீதத்தில் நம்ம ஒவ்வொரு 27 விளக்குக்கு 27 துண்டுகள் வாழை இலை துண்டோ அல்லது வெற்றிலையோ நம்ம வாங்கி வச்சுட்டு அதுக்கடியில் வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பயுமே தரையில் ஏற்றிடக்கூடாது. இப்போ எந்த திசையில் ஏற்றுறது விசேஷம் அப்படின்னா கிழக்கு நோக்கி நம்ம ஏற்றணும் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரும். விளக்கை வந்து கிழக்க நோக்கி நம்ம திரி வந்து, அதாவது விளக்கு வந்து எதை நோக்கி இருக்கணும், கிழக்கு திசையை நோக்கி இருக்கணுங்கிறதான் நமக்கு வந்து அந்த தாற்பயம். கிழக்கு நோக்கி இருந்தால் நம்ம கஷ்டங்கள்லாம் நம்மளை விட்டு நீங்கும். மேற்கு திசையில விளக்கு ஏற்றி மேற்கு நோக்கி நம்ம வச்சோம் அப்படின்னா கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். அதே நேரத்தில் வடக்கு நோக்கி வட திசையில வந்து நோக்கி வட திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா திருமண தடையெல்லாம் நமக்கு அகலும். ஸோ நம்ம வந்து நமக்கு எந்த திசை நமக்கு அன்னைக்கு தேவையோ நம்ம ஏற்றிக்கலாம். எல்லா திசையிலையும் கார்த்திகை அன்னைக்கு ஏற்றலாம். பட் வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து தெற்கு திசையை வந்து நம்ம தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இப்போ வாசல்ல எனக்கு குத்து விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்குங்க அப்படின்னா 5 முகமும் நம்ம ஏற்றினா ரொம்ப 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 விசேஷம். அன்னைக்கு ஒரு முகம் ஏற்றாம 5 முகத்துலையும் நம்ம திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப விசேஷம் இருக்கும். ஒரு முகம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம நினைத்த செயல் நடக்கும். 2 முகம் ஏற்றணும் அப்படின்னா குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். 3 முகம் ஏற்றணும் அப்படின்னா புத்திர தோஷம் நீங்கும். 4 முகம் விளக்கேற்றணும் அப்படின்னா செல்வம் வந்து பெருகும். அதே டயத்துல 5 முகமும் ஏற்றினா இந்த சகலவித 4 வித நன்மைகளும் சகல நன்மைகளும் நமக்கு உண்டாகும். இப்ப கார்த்திகை திருநாளோட தாற்பயம் என்ன அப்படின்னா, அதாவது விளக்கு எரியும் போது எண்ணெய் கரையும், திரி வந்து கருகும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்க வந்து பிறரோட நலனுக்காக, அதாவது வீட்டில் உள்ளவர்களோட நலனுக்காக தன்னோட உயிரையே தியாகம் பண்ற அளவுக்கு ஒற்றுமையா அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி, இந்த குடும்பத்தோட ஒற்றுமைகளை பத்தி தான் நம்ம தாற்பயம் நமக்கு சொல்லுது. இப்ப கார்த்திகையோட 3வது நாள் எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னா, நம்மளால 27 விளக்கு ஏற்ற முடிஞ்சா ஏற்றலாம், இல்லை அப்படின்னா 7, 9, 11 அப்படிங்கிற எண்ணிக்கை கணக்குல 3வது நாள் ஏற்றிக்கலாம். ஸோ இதுக்கு நெய்வேத்தியமாக ஒரு 2 வாழைப்பழம் வச்சு கூட நம்ம சாமியை வணங்கலாம் அன்னைக்கு. இந்த கார்த்திகை மாதம் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். மாதம் முழுவதும் ஏற்ற முடியலைனாலும் இந்த 3 நாளாவது ஏற்றி நம்ம பலனை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே ஒரு லைக் கொடுங்க. நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.